Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேணாம் சார், ப்ளீஸ்.
இல்ல, அப்படி நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ஓகேங்களா?
நீங்க உண்மையை சொல்லுங்க, நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார். இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
கல்யாண ராணி சத்யா ஞாபகம் இருக்கா? அதிகாலையில் தூக்கப்பட்ட தமிழ்ச்செல்வி,
சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு.
அதிர வைக்கும் கிரைம் ரெக்கார்ட். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த். முப்பத்தி ஐந்து வயதான இவர் தாராபுரம் உடுமலை சாலையில் பேக்கரி மற்றும் கால்நடை தீவனம் விற்பனை செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். மகேஷுக்கு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் ஆகியும் திருமணம் முடிக்க பெண் கிடைக்காததால் இவரது உறவினர்கள் தீவிரமாக வரன் தேடி வந்தனர். இதற்கிடையில் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு செல்போன் ஆப் மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சத்யா என்பவருடன் மகேஷுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த செயலியை தொடர்ந்து இவர்கள் இருவரும் வாட்ஸ்அப் மூலம் தொடர்ந்து பேசி வந்தனர். அப்போது தனது திருமணத்திற்கு தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் வரன் தேடிக் கொண்டிருப்பதாக சத்யா தெரிவித்ததுடன் தமிழ்ச்செல்வியையும் மகேஷுக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். அதோடு மகேஷுக்கு திருமண வரன் அமையாமல் இருந்ததால் சத்யாவை திருமணம் செய்ய விரும்பியுள்ளார். இதனிடையே இவர்கள் இருவரும் நெருங்கி பழகி வந்த சமயத்தில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள் என கூறி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மகேஷிடம் சத்யா வற்புறுத்தியுள்ளார். இந்த நிர்பந்தத்தின் காரணமாக தமிழ்ச்செல்வி தலைமையில் மகேஷுக்கும் சத்யாவுக்கும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பழனி அருகே உள்ள ஒரு கோவிலில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை மகேஷின் பெற்றோரும் ஏற்றுக்கொண்ட நிலையில் சத்யாவுக்கு பன்னிரண்டு பவுன் நகைகள், புடவைகள் என அனைத்தையும் வாங்கி கொடுத்து நன்றாக பார்த்து கொண்டனர். இதனிடையே இவர்களுடைய திருமண வாழ்க்கை மூன்று மாதங்கள் கடந்த நிலையில் சத்யாவின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சத்யா தனக்கு முப்பது வயது என கூறிய நிலையில் அவர் கூறிய வயதுக்கும் அவரது தோற்றத்திற்கும் பொருத்தம் இல்லாமல் இருந்ததால் அவரது அடையாள அட்டையை வாங்கி பார்த்துள்ளார். அதில் கணவர் பெயர் இடத்தில் சென்னையை சேர்ந்த வேறு ஒருவரின் பெயர் இருந்ததும் வயதும் அதிகமாக இருப்பது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மகேஷ் சத்யாவிடம் இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது மகேஷ் தரப்பிற்கும் சத்யாவிற்கும் கடுமையாக வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த சத்யா மகேஷையும் அவரது குடும்பத்தையும் மிரட்டியுள்ளார். இதனால் உஷாரான மகேஷ் தனது மனைவி சத்யாவை சமாதானம் செய்வது போல் நைசாக தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசாரிடம் நடந்த சம்பவங்களை எடுத்து கூறினார். இதனால் அதிர்ச்சியடைந்த சத்யா போலீஸ் விசாரணையின் போதே அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். அதன் பிறகு அவரை பிடித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
அதில் சத்யாவுக்கு கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த ஒரு நபருடன் திருமணம் முடிந்ததும் அவருக்கு ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்தது. அந்த நேரத்தில் தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சத்யா அவரை விட்டு பிரிந்தார். காலப்போக்கில் தனிமையில் இருந்த சத்யா பணத்திற்காக வேறு திசையில் பயணிக்க தொடங்கினார். திருமணம் ஆகாத நபர்களை குறிவைத்து அவர்களிடம் தொடர் பண மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். சத்யாவின் திருமண பட்டியலில் டிஎஸ்பி, கரூரில் காவல் ஆய்வாளர், மதுரையில் மற்றொரு போலீசாருடனும் கரூரில் ஒரு பைனான்ஸ் அதிபருடனும் என சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருடன் திருமணம் நடந்ததாக கூறப்படுகிறது. தனக்கு திருமணம் நடந்த சில மாதங்களிலேயே கணவருடன் தகராறு செய்து கொண்டு நகை பணத்துடன் சத்யா தலைமறைவாகி விடுவது தொடர்கதையாக நீடித்து வந்துள்ளது. திருமணத்திற்கு பெண் தேடும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டோர், திருமணம் ஆன ஆண்கள் என சத்யாவின் பட்டியல் நீண்டு கொண்டே போனது விசாரணையில் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து கல்யாண ராணி சத்யாவை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதன் பின்னர் சத்யாவிற்கு மூளையாகவும் புரோக்கராகவும் செயல்பட்ட தமிழ்ச்செல்வியை போலீசார் தேடி வந்தனர். கடந்த மூன்று மாதமாக புதுச்சேரி, கேரளா, கரூர், திருச்சி, ஈரோடு போன்ற நகரங்களில் இந்த தேடுதல் வேட்டை நடந்தது. இந்நிலையில் தமிழ்ச்செல்வி கரூரில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்ற போலீசார் பதினைந்தாம் தேதி அதிகாலை நேரத்தில் தமிழ்ச்செல்வியை அதிரடியாக கைது செய்தனர். பின்னர் அவரை தாராபுரத்திற்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணைக்கு பிறகு தமிழ்ச்செல்வியை உடுமலை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி கோவை சிறையில் அடைத்தனர். அதேவேளையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கோவை சிறையில் இருந்த சத்யா ஜாமீனில் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.